Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வாழைப்பழம் வச்சு ஒரு புதுவிதமான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்குன்னு சொல்லலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அடித்து பிடிச்சின்னு சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போதுங்க இது செய்கிறதுக்கு. நான் கால் கப் ரவை, ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை தோல் நீக்கி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேனில் நான் கால் கப்பு ஆயில் எடுத்திருக்கேன், அதில் ஆஃப் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் நட்ஸு சேர்த்துருக்கேன். பாதாம், திராட்சை, கேஷ்யூ நட், பம்கின் சீட்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுந்து வரட்டும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே பேனில் கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் பொடி எதுக்குன்னா நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்ச நேரத்தில் நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் கால் கப் ரவை எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலில் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா இது கலரி எடுத்தாச்சு. இப்போ இதில் துருவின தேங்காய் கால் கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. வாழைப்பழத்தில் ஆல்ரெடி சுகர் இருக்கும், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க கைவிடாமல். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் ஆயிலோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கோங்க. நான் வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நான் கெட்டியான பால் சேர்க்குறேங்க. காய்ச்சி ஆற வச்சின பால் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து வந்துருச்சு. இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்ச நட்ஸை சேர்த்துக்கலாம். ரவை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆற விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக பிடிச்சிக்கோங்க. கையை வச்சு உள்ளங்கையில் நல்லா ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். செய்த எல்லா பாலையும் இந்த பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஆயில்னா நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா செவந்து வரும். எல்லாத்தையுமே நல்லா திருப்பி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பழம் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பசங்களும் பெரியவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.